கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி ஒன்று. மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். எனக்கு அருமையானவர்களே, உங்களுடைய பாதை, நீங்கள் போகிற வழிகளை தேவன் கர்த்தர் முன்பாக வைத்திருக்கிறாராம். பார்த்தீங்களா? உன் பாதைக்கு தீபமாய் கடந்து வர்ற தேவன் சொல்கிறாரு, அவனுடைய வழியெல்லாம் என் கண்களுக்கு முன்னால் தான் இருக்குது. என் கண்ணை விட்டு அவன் இப்படி அப்படி போக முடியாது. ஏன்னா கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் போகிற இடமெல்லாம் அவர் அறிவார். ஏனென்றால் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று அவர் அறிந்திருக்கிறபடினா அவர் சொல்கிறாரு, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். ஆண்டவர் எல்லாவற்றையும் ஒழுக்கமாக இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறோம், என் மகன் எப்படி நடந்துக்கிறான்னு சொல்லி சீர்தூக்கி பார்க்குறார். ஆனால் உங்கள் வழிகளை கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவர் மேல் நம்பிக்கையாக இருங்க. அவரே உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். அல்லேலூயா. இன்றைய தினம் உங்கள் வழிகளை, நீங்கள் போகிற பாதைகளை, உங்கள் எண்ணங்களை, நீங்கள் சிந்திக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் தேவனுடைய சமூகத்தில் அறிக்கை செய்து கொடுத்துருங்க. ஆண்டவரை நீங்கள் பார்த்துங்கப்பான்னு சொல்லிவிடுங்க. அவர் சீர்தூக்கி பார்த்து உங்களுக்கு ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்வார். நிச்சயமாக செய்வாரா செய்ய மாட்டாரா? கட்டாயம் உங்களுக்கு செய்வார். இன்றைய தினம் ஒரு அற்புதத்தை காண்பீங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.